திருப்பூரில் குடியிருப்பு பகுதியில் ஆயுதங்களுடன் நுழைந்து பொதுமக்களிடம் ரகளையில் ஈடுபட்ட குண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மாநகர காவல் ஆணைய அலுவலகத்தில் மனு அளித்தனர். இடம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகம். திருப்பூர் சோழிபாளையம் கிழக்கு தோட்டம் பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வரும் நிலையில் இவ்வழியே செல்லும் இளைஞர்கள் சிலர் பைக் ரேஸில் ஈடுபடுவதால் பொதுமக்கள் விபத்துக்குள்ளாவதாகவும் இதுகுறித்து காவல் நிலையத்தில் தெரிவித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதை அடுத்து பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அப்பகுதியில் வேகத்தடை அமைத்த நிலையில் இப்பகுதியை சேர்ந்த தனி நபர் ஒருவர் இருபதுக்கும் மேற்பட்ட அடியார்களை ஆயுதங்களுடன் அழைத்து வந்து பொதுமக்கள் போட்ட வேகத்தடையை இடித்து அப்புறப்படுத்தினர். மேலும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்து ஆபாசமாகவும் பேசி உள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த இப்பகுதி பொதுமக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து ரகளையில் ஈடுபட்ட குண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாநகர காவல் ஆணையரை சந்தித்து மனு அளித்தனர்.